Welcome to Visaka Easy Learning. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கலப்பு எண்கள், complex numbers தான். சரி வாங்க சம்மு பார்க்கலாம். ஸோ complex numbers கலப்பு எண்களில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா செவ்வக வடிவில் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு cos pi by six plus i sine pi by six cos pi by twelve plus i sine pi by டுவெல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா செவ்வக வடிவில் எழுதணும், அதை ரெக்டாங்குலர் ஃபார்மில் எழுதணும். கொடுத்துருக்கிறது போலார் ஃபார்மில் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக எப்படி இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறேன்னா, ஸோ இப்போ கொடுத்துருக்க ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. இது மல்டிப்ளிகேஷன், இது ரெண்டுமே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறதுனால ஸோ அப்போ செவ்வக வடிவில் எழுதுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது argument of Z one Z two equal to argument of Z one plus argument of Z two. So இந்த ஃபார்முலா ஸோ மல்டிப்ளிகேஷனில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடிஷன் ஃபார்மேட்டில் எழுதிக்கலாம். ஸோ இந்த ஃபார்மேட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு இதை வந்து கன்வே பண்ண போகிறோம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோன்னா காஸ் ஆஃப், ஸோ இது வந்து இஜெட் ஒன், இது வந்து இஜெட் டூ, இது cos of pi by six plus pi by twelve plus i sine pi by six plus pi by twelve. So ரெண்டுமே கீழே டினாமினேட்டர் மாறி இருக்கிறதுனால இப்போ வந்து ஒரே ஃபார்மேட் இருக்கும்போது எல்சிஎம் எடுக்கிறோம். அப்போது காஸ் ஆஃப் டுவெல் டுவெல்னா two pi plus pi plus i sine கீழே டுவெல் எல்சிஎம் எடுத்தால் டூ பை ப்ளஸ் பை. ஸோ ரெண்டையும் மேலே ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா two pi into three pi equal to cos of three pi by twelve plus i sin three pi by twelve. So அப்போ இதை த்ரீ டேபிள்ஸாக கேன்சல் பண்ணால் ஃபோர், இது த்ரீ டேபிள்ஸ் ஆனால் ஃபோர். என்ன வரும்னா காஸ், அப்போ என்ன வரும்னா cos pi by four plus i sine pi by four. So pi by four அப்படின்னா நாற்பத்தஞ்சு degree. So pi by four அப்படின்னா நாற்பத்தஞ்சு டிகிரி. ஸோ பைன்றது ஒன் எயிட்டி டிகிரி, சரிங்களா? இதை இப்போ நாலால் டிவைட் பண்ணால் four four sir sixteen, seventeen, eighteen, டூன்னா five sir twenty, அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி, ஓகேங்களா? இப்போ ஈக்குவல் டு காஸ் நாற்பத்தஞ்சு டிகிரியோட வேல்யூ வந்து ஒன் பை ரூட் டூ. இது ஒன்றும் இல்லை, கேன்சல் பண்ணிட்டோம். One by root two ஸோ இதுவுமே போலார் ஃபார்மில் தான் இருக்குது. ஸோ அப்போ அவங்க கேட்டிருக்கிறது செவ்வக வடிவில் எழுதி ரெக்டாங்குலர் ஃபார்மில் எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு வேல்யூஸ்க்கு இந்த பை பை ஃபோருக்கு வேல்யூ கண்டுபிடிக்கணும். அப்போ காசு நாற்பத்தஞ்சு டிகிரி, காசு நாற்பத்தஞ்சு டிகிரியோட value one by root two plus i one by root two. So இதுதான் அவங்க கேட்ட செவ்வக வடிவங்கள். பார்க்குறதா ஃப்ரெண்ட்ஸ் சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியான சம். ஸோ ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். Argument of Z one Z two equal to argument of Z one plus argument of Z two, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ட்ரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ் டு தமிழ் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தருவேன். ஏதாவது word, pdf, any document எது இருந்தாலும் contact பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன். ஸோ contact பண்ணுங்கள். Thank you.